என்ன வெயிலுடா.
ஏய், என்னடா இவ்வளோ வேர்வை நாத்தம் அடிக்குது? சீ, ஏது போட போட.
ஆமாண்ணா, ரொம்ப வேர்வை ஸ்மெல் அடிக்குதுண்ணா உன் மேல. எழுந்து போண்ணா.
அத்தை, உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நகை போட்டா 10 சவரன் தான் போடுவோம் தானே சொன்னீங்க. எங்கேருந்து வந்தது அந்த 10 சவரன்? அவரோட வேர்வையிலேருந்து தானே வந்தது. உனக்கு உன் பையனோட காது குத்தலுக்கு சீரு செய்யணும்னு சொன்னியே, அது எங்க இருந்து வந்தது? அதுவும் அவரோட வேர்வையிலேருந்து தானே வந்தது. இன்னொரு முறை அதை நாத்தம்னு சொல்லாதீங்க.
அவங்க பேசுறத பெருசா எடுத்துக்காத கௌதம்.
அவங்க சொல்கிறது கரெக்டு தாம்மா. வெயிலில் ரொம்ப வேர்வை ஸ்மெல் அடிக்குது. ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் சொல்கிறாங்க.
அவ்வளோதானே, அதுக்கு தான் இருக்கு ஒயிட் வாட்டரோட தி பாஸ். இந்த பர்ஃப்யூமை நீ யூஸ் பண்றதால உன் மேல வேர்வை ஸ்மெல்லே வராது. நான் கூட ஒயிட் வாட்டரோட ஹெப்பிங் தான் யூஸ் பண்றேன். இது ரெண்டுமே நான் காம்போ ஆஃபர்ல தான் வாங்கியிருந்தேன். இதை ஈஸியா அவங்க வெப்சைட்லயே வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன்.